வணக்கம் நேயர்களே, அச்சும் அசலும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய செய்தித்தாள்களில் மிக முக்கிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள்: மத்திய அரசு காலம் தாழ்த்திய போது அமைதியாக இருந்துவிட்டு காவேரி மேலாண்மை ஆணையம் தண்ணீரை திறந்துவிடச் சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தங்களின் வெற்றி என கூறுவது கேலிக்கூத்து என திரு TTV Dinakaran அவர்கள் கூறியிருப்பது. சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு எந்த உரிமையும் வழங்கப்படவில்லை என்று திரு TTV Dinakaran அவர்கள் கூறியிருக்கிறார். ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதி வேண்டும், தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வேதாந்தா நிறுவனம் மனு. கைலாய யாத்திரைக்கு சென்றபோது நிலச்சரிவில் சிக்கி ஆயிரத்தி ஐநூறு பேர் தவிப்பு, பத்தொன்பது தமிழர்கள் உட்பட நூற்றி நாற்பத்தி மூணு பேர் மீட்பு. டிஜிபி பதவியில் இடைக்கால நியமனம் கூடாது. இணைய வழி நூல நூலகத்தில் இந்தி சமஸ்கிருதத்திற்கு துதிபாடக்கூடிய மத்திய அரசு தமிழ் மொழியை புறக்கணித்து தமிழின மக்களை அவமதித்துள்ளது என்பது உள்ளிட்ட பல்வேறு செய்திகள் இன்றைய செய்தித்தாள்களில் மிக முக்கிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கிறது. இவைகள் குறித்து நம்மிடையே விவாதிப்பதற்காக காஞ்சி காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த டி வசந்தகுமார், கழக மாணவரணி, அவர் நம்மிடையே இணைந்து பேச வந்திருக்கிறார். அவருடைய அவருடைய கருத்துக்களை இப்பொழுது விவாதிப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த காவிரி மேலாண்மை வாரியம் வந்து தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறது.
ஆமாம்,
இதற்கு வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய தமிழக அரசு எடப்பாடி அவர்கள் தாங்களால் தங்களால் தான் இது நடந்திருக்கிறது என்று கூறிக்கொள்கிறார்கள். இதற்கு இது கேலிக்கூத்தான விஷயம் என்று திரு TTV Dinakaran அவர்கள் கூறியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் செல்வர் கரெக்டாக தானே சார் சொல்லியிருக்காரு. நூறு ஆண்டு கால போராட்டம் சார் இது, இன்றைக்கி ஆரம்பித்தது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து வெற்றி விழா வந்து இன்னும் வரவே இல்லை தண்ணி. அவங்க வந்து அங்கே அணை மொத்தம் நிரம்பினதுனால தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அதையும் வேறு இந்த ஆணையம் வந்து
மிக சிறப்பாக அந்த ஆணையத்துக்கு உத்தரவிட்ட பின்பு தான் தண்ணீர் திறக்கணும்னு பேச்சே வந்திருக்கு.
மிக சிறப்பு பேச்சே வந்திருக்கு. அவங்க இதுக்கு முன்னாடி திறந்து விட்ட தண்ணியை மூணு டிஎம்சியை வந்து இதில் கணக்கில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அங்கே உபரி நீர் தான் திறந்து விடப்படுது, இன்னும் இது வரலை. இவர் நூறாண்ட நூறாண்டுகளாக போராடி வெற்றி பெற்று இதில் கடைசியில் அம்மா உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. அவங்க இது பல சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. அது இதில் வந்து அம்மா ஆட்சின்னு இவங்க சொல்கிறாங்க.
இது அம்மா ஆட்சினா இது அம்மாவுக்கு மட்டும்தான் போய் சேரும். இவங்க இதில் ஒன்றுமே பண்ணலை. க அங்கே இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து நீங்கள் இருபத்தி ஒம்பதாந்தேதி முப்பதாம் தேதிக்குள்ளே இதாக கடைசி நீங்கள் வந்து ஆணையம் அமைச்சே ஆகணும்னு. இவங்க அது வரைக்கும் வாய் திறந்து கூட பேசவே இல்லை. நம்ம முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும்
அதாவது பனைமரத்தில் காக்கா உட்காந்தோன்னா பனம்பழம் விழுந்தால் அது காக்கா தட்டி விட்டதாக கூறுறது மாதிரி இவங்க வந்து இருக்கிறதுனால இவங்க அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், தங்களால் தான் இது கிடைத்தது என்று.
பணம் விழுந்த கதை இவங்க வந்து. ஆமாம் சார்,
அப்போ திரு TTV Dinakaran அவர்களுடைய கூற்று சரின்றீங்களா?
ஆமாம் சார், அண்ணன் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. இது பல சட்ட போராட்டம் நடத்தியிருக்காங்க சார். அம்மா உண்ணாவிரதம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது அவங்க போராட்டி சட்ட நிறைவே நிறைவேற்றிருக்காங்க. அது நிறைவேற்றினதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் இங்கே சும்மா உட்காந்துருக்காங்க. இங்கே துரோகி ஆட்சி, இது இது வந்து ஆளுநர் ஆட்சி, அம்மா ஆட்சி கிடையாது. இது ஆளுநர் ஆட்சி நடத்துகிறாங்க இவங்க. இவங்க எப்படி சொல்ல முடியும்? இங்கே எல்லா
அதாவது மத்திய அரசு காலம் தாழ்த்துறப்ப கூட இவங்க எதுவும் கேட்கல, பேசக்கூட இல்லை.
பேச வாய் திறந்து சார் கோரிக்கை கூட வைக்கல சார். இவங்க எதிர்த்து கூட பேச வேணாம், கோரிக்கை கூட வைக்கல. நாங்கள் பார்த்துப்போம், நாங்கள் போய் மேல்முறையீடு பொறுமையாக பண்ணுறோம் அப்படின்ட்டு. அங்கே தேர்தல் நடக்குது. அவங்க மத்திய அரசு காலம் தாழ்த்தது நல்லா தெரியுது. கர்நாடகாவில் தேர்தல் நடக்குது, கர்நாடகாவில் தேர்தல் நடக்குது. அதை முன்னிறுத்தி இவ அவங்க காலம் தாழ்த்தி வராங்க. இவர் முதலமைச்சர் வந்து இதை வந்து இன்றைக்கி வந்து இவர் இதை சாதகமாக வெற்றி விழா கொண்டாடுறதுக்கு ஒரு சின்ன தகுதி கூட இல்லை சார் அவருக்கு.
இப்போ சட்டப்பேரவையில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கு அனுமதி இல்லைன்னு நேற்று சொல்லியிருக்காரு.
அவர் இது கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி சொல்லியிருக்காங்க. இங்கே என்னென்னா சபாநாயகர் வந்து அனைத்து தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் பொதுவானவராக இருக்கணும். இவர் ஒரு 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 பக்கமாக இருக்கார், ஆளும் கட்சி தரப்பாகவே நடந்துக்கிறாரு. எப்படி சார் எதிர்கருத்து இல்லாமல் அதுக்கு உண்டான தீர்வு எங்கேருந்து வரும்? நான் சொல்கிறது எல்லாமே சரின்னு இவங்களே நினச்சிட்டா எப்படி? இவங்க சொல்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு இது வரைக்கும் ஒரு திட்டத்தை கூட ஒழுங்காக செயல்படுத்தவே இல்லை. இப்போ சேலம்
சரி, இப்போ சேலம் எட்டு வழி சாலை அதனால் வந்து மக்கள் வந்து பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தரப்பும் செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திரு முதலமைச்சர் அவர்களும் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அவர்களுக்கு தேவையான அந்த பணத்தை கொடுத்து தான் நாங்கள் எடுக்கிறோம், மக்களும் விரும்பித்தான் நிலத்தை ஒப்படைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே.
சார் எப்படி சார் அவங்க இது சுத்த பொய் சார். இது முதலமைச்சர் வந்து அங்கே போயிட்டு இவங்க நீங்கள் அந்த ஃபுல் டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவங்க ஃபுல்லாகவே பொய் சொல்கிறாங்க. கருத்து கணிப்பு ஏற்கனவே நடத்தணும் தான் சொல்கிறாங்க. அது முதல் பொய். நீங்கள் அந்த டா பேராகிராஃப்லேயே இருக்காது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் அதில் வந்து கருத்து கணிப்பில் வந்து ஹெச்ஐவி பற்றி கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுவும் பொய். அது அந்த மாதிரி லாரி டிரைவருங்கிட்டயோ இல்லை பொதுமக்கள்கிட்டயோ கருத்தே கேட்கல. ஒவ்வொரு கிராமத்துலேயும் நீங்கள் போய் பாருங்கள். இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது திருவண்ணாமலை தான். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. நூற்றி செங்கத்தில் இருபத்தி ஏழாந்தேதின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு போயிட்டு ஒரு விவசாயி வந்து தீ குளிக்க போகிறார். அவர் அவர் இவர் நான் போய் நான் வந்து இவங்களாம் வந்து ஆதரவு தந்துட்டு நான் போய் தீ குளிக்கிறேன் நான் சொல்ல போகிறாங்க அப்படிலாம் இல்லை. எல் அத்தனை கிராமத்துலேயே வந்து பெரும் போராட்டம் தான் சார் நடக்குது. இங்கே ஆதரவே கிடையாது. முதலமைச்சர் சொல்கிற மாதிரி இவர் கருத்தும் கேட்கல.
இவர் அங்கே போயிட்டு இன்னும் கிராமத்தில் ஒருத்தரை கூட இங்கே நியமனம் பண்ணி கருத்து என்னென்னா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், இவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன். நான் ஆளுங்கட்சி தரப்புக்கு ஆதரவாக நான் ஒரு கருத்து சொல்கிறேன். அஞ்சு இங்கே நான் வேறு இதை மாவட்டம்னு சொல்லணுமா மாநிலம்னு சொல்லணும்னு தெரில. முதலமைச்சர் தமிழகத்தையே மாவட்டம் தான் சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்கிறேன். அஞ்சு மாவட்டம், அஞ்சு மாவட்டத்தில் வந்து அஞ்சு கலெக்டர் இருக்காங்க. நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு, இப்போ கிருஷ்ணகிரி மட்டும்தான் ரெண்டு கிலோமீட்டர், ஒரு கிராமம் தான் அதிகபட்சமாக வருதுன்னு நினைக்கிறேன். மற்ற நாலு மாவட்டம், இதில் திருவண்ணாமலை ஃபஸ்ட்டு எடுத்துங்க, நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் போயிட்டு கலெக்டர் தலைமையில் நீங்கள் யார் யாரோட, நீங்கள் பொதுவாக கூட வேணாம் சார், யார் யாரோட நிலத்தை வாங்குறீங்க, அந்த நிலத்தில் அந்த நிலத்தோட விவசாயிகளை வச்சு ஒரு ஒரு நடத்துங்க. நீங்கள் கருத்து நீ இது வரைக்கும் சந்தித்து பேசலை, நீங்கள் நடத்துங்க சார்.
சந்திச்சு பேசுனீங்களா?
நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் லைவ் காட்டுங்க. இப்போ நான் ஒரு நான் ஏதோ ஒரு திட்டம் போடுறேன்னு வச்சுங்களேன், அதை சொல்ல வேண்டியது கிடையாது. பட் அரசாங்கம் மக்களுக்கு தெரிஞ்சு தான் செய்யணும், பொதுமக்கள் அத்தனை பேருக்கு தெரிஞ்சு தான் செய்யணும். இவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர், அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியணும், அந்த விவசாயிகளோட மனநிலைமை என்னன்னு தெரியணும். அங்கே போய் இவர் பார்த்தாவே தெரியும். இந்த சாலை வந்து அதே மாதிரி என்னென்னா ரெண்டு சைடும் வந்து செ- செவுரு இருக்குன்றாங்கல்ல, க- க- வேலி அஹ் கம்பி போட்டு இதுன்றாங்க. நான் ஒரு ஏக்கரா நிலம் வச்சுருக்கேன்னு வச்சுங்க. இப்போ எனக்கு நடுப்புற போகுது அந்த சாலை, எட்டு வழி சாலை போகும்போது எனக்கு இந்த பக்கம் பாதி நின்றுடும், இந்த பக்கம் பாதி நிற்குதுன்னு வச்சுங்க. நான் எப்படி இங்கே போகிறதுனா நம்ம நூற்றி இருபது கிலோமீட்டர் போய் சுற்றி வரணுமா? இது இது என்ன நியாயம் அவர் சொல்கிறது? இந்த சாலை தேவையே இல்லை சார். ஏற்கனவே ரெண்டு வழி சாலை, ஒன்று உளுந்தூர்பேட்டை இருக்குது, ஒன்று கிருஷ்ணகிரி இருக்குது.
இப்போ இந்த எட்டு வழி சாலைக்காக மக்கள் போராடக்கூடிய நிலை, இந்த விவசாய மக்கள் படக்கூடிய கண்ணீர், அவர்கள் சிந்தக்கூடிய கண்ணீர்லாம் பார்க்குறப்ப மிகவும் ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. ஏன்னா நிதம் தொலைக்காட்சிகளில் பார்க்குறோம், செய்தித்தாள்கள் நிறைய விஷயங்களை புறக்கணிச்சிட்டாங்கன்னு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்குது. இப்போ எட்டு வழி சாலையோட நிலைமை என்னதான் நடந்துக்கிருக்கு?
சரி, மக்கள் போராடிட்டே இருக்காங்க சார். அத்தனை விவசாயம் வயிறு எரிஞ்சு சார். ஒரு கோவிலில், ஒரு கிராமத்தில் நான் படிக்கிறேன் ஒரு செய்தித்தாளில், ஒரு கிராமத்தில் ஒரு கோவிலில் போயிட்டு முதலமைச்சருக்கு சாபம் விடுறாங்க. நல்லது செய்கிறவங்க யாருன்னா சாபம் விடுவாங்களா? போயிட்டு அவர் சாமியார் மேலே, இவங்க கடவுள் நம்பிக்கை இங்கே ஆள்றது யாருன்னு தெரியும், நிறைய கடவுள் நம்பிக்கை உள்ள இது, இவங்களுக்கு இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது.
அம்மாவுக்காக பிரார்த்தனை பண்ண கோயில் கோயிலாக மக்கள் ஏறி இறங்குனாங்க.
கோயில் ஏறி இறங்கின காலம் போயிட்டு இன்னைக்கு அதே அம்மா ஆட்சின்னு சொல்கிற அந்த ஆட்சிக்கு சாபம் விடுறாங்க.
இவர்
ஒரு அம்மா நேற்று நான் பேட்டியில் பார்க்குறேன், இது அம்மா ஆட்சி கிடையாது, நான் அம்மாவுக்காக ஓட்டு போட்டேன். அவங்க வீட்டு செவரில் ரெட்டலை வரைஞ்சி வச்சுருக்காங்க, நான் அம்மாவுக்காக ஓட்டு போட்டேன். ஆனால் இவர் நான் எடப்பாடிக்கு நான் போடலை, எனக்கு இந்த முதலமைச்சர் வேணாம். முப்பத்தி ஓராயிரம் போராட்டம் நடந்தது, முப்பத்தி ஓராயிரம் போராட்டத்தை நீர்த்து போனதாக சொல்கிறார். இவன் நான் நீர்த்து போக வச்சுட்டேன்னு இது முதலமைச்சர் சொல்லக்கூடியதா? நான் அந்த ப்ராப்ளத்தெலாம் பார்த்தேங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, நான் இதை எல்லாத்தையும் போய் முடிச்சு வச்சுருக்கேன், எங்களால் முடிஞ்ச உதவி அரசாங்கத்தால் நாங்கள் செஞ்சுருக்கோம். இவ்வளோ போராட்டத்தை வந்து நாங்கள் ஓரளவுக்கு அரசாங்கத்தால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் சேர்த்து நாங்கள் செஞ்சுருக்கோம், நல்லது செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு முதலமைச்சருக்கு. நீர்த்து போனேன்னா இந்த துப்பாக்கி சூடு மாதிரி இல்லாமல் அது எப்படி சார்?
அதை இல்லாமல் ஆக்கிறது, துப்பாக்கி சூடு.
போரா போராட்டம் பண்ணாமல் என்னோட குறை மக்கள் சார், ஒரு தண்ணி கிடைக்கலனா வந்து தெருவில் தான் போராடுவாங்க.
அம் அப்போ தான் அந்த கார்பரேஷனுக்கு தெரியும். ஒரு நகராட்சி கிட்ட போயிட்டு போய் சொன்னால் தான் எங்கள் ஏரியாவுக்கு தண்ணி வரலடான்னு அவன் கொடுப்பான்.
நேராக போய் கேட்டால் செய்ய மாட்டாங்க.
நேராக போயிட்டு நீ அடித்து அனுப்பிட்டு நான் அந்த போராட்டத்தை வந்து முடிச்சிட்டேன், நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சிட்டோன்னு சொல்கிற மாதிரி இது ஒரு நீர்த்து போனோன்னு சொன்னது
இப்போ இந்த எட்டு வழி சாலை போராட்டம் வந்து ஒரு மீண்டும் ஒரு ஸ்டெர்லைட் போராட்டம் போல் ஆயிடுமோ அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் இருக்கு.
சார். எங்களுக்கு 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 பெரிய பயமே அதான் சார். இவங்க எங்களுக்கு வந்து அதை எடுத்துக்காட்டாக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. இது இன்றைக்கி நடக்கிறதில்ல, மாஞ்சோலையில் எஸ்டேட்லேருந்து நடக்குது. இது ஒரு முப்பது ரூபா கூலிக்காக இங்கே தண்ணியில் அன்றைக்கி வந்து தண்ணியில் எடுத்து போட்டு தூக்கி போட்டு கொன்னுட்டாங்க. இன்றைக்கி சுட்டு கொண்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லை சார். இரநூத்தி எழுபத்தேழு பேர்னு ஐஜி சொல்கிறார் சார், இரநூத்தி எழுபத்தேழு பேர் உள்ளே இருக்காங்க அப்படின்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு அனுமதி கொடுத்துட்டீங்க, எதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு போடணும்? நூற்றி நாற்பத்தி நாலு கிட்டத்தட்ட நாலு பேர் கூட நடக்கக்கூடாது. நீங்கள் இரநூத்தி எழுபத்தி பேர் இரநூத்தி எழுபத்தி ஏழு பேர் எப்படி கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள வந்தாங்கன்னு தெரில. எம்ப்ளாய் வரும்போது மொத்தமாக தானே வருவாங்க, அது எப்படி வந்தாங்க? உள்ளே இருந்ததுக்கு உண்டான ஆதாரம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி ஏதோ நாங்கள் கொடுக்கணும்.
அங்கே இருந்த கேமராவும்
கேமரா தலைகீழாக இருந்தது சார். நீங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்கும். அங்கே இருந்த அதை ஒட்டு மொத்த வண்டியும் சரி, ஒரு பொதுமக்கள் அப்படி கவுத்து விட மாட்டாங்க சார் ஒரே மாதிரி. இது வந்து என்ன சொல்கிறது, பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க சார். இது என்னென்னா முதலமைச்சர் அது வேறு சட்டம் ஒழுங்கு அவர்கிட்ட தான் இருக்குது. அவரே சொல்கிறாரு எனக்கு அங்கே நடந்ததே தெரியாது, நான் இல்லை அப்படின்ட்டு. எதற்கு
தொலைக்காட்சிகளில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன். ஒரு முதலமைச்சர் இவ்வாறு கூறுவதே தவறான விஷயம்.
அதுதான் ஒரு தவறான விஷயம் சார்.
ஏன்னா ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னா இவருக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இது இது கண்டிக்கத்தக்க விஷயம் கண்டிப்பாக சார். இவர் அங்கே அந்த சம்பவத்தை கொடுத்து அது பதிமூணு பேர் சார். ஒரு சின்ன பொண்ணு, அது ஆக்சுவலாக குழந்தைன்னு தான் சொல்லணும், பத்தாவது தான் படிக்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்ன சார் பாவம் பண்ணிச்சு? ஏதோ பேசினா உன்னை வாயிலே சொல்லுவேன், பக்கத்தில் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டுருக்கானுங்க சார். இது இங்கே அவ்வளோ கொந்தளிப்பு. அதை வந்து என்னென்னா மீடியா வந்து இன்னும் கொஞ்சம் அதை போய்ட்டு இன்னும் அங்கே நடந்ததை சிபிஐ இப்போ விசாரணை நடக்குது. இது சிபிஐக்கு மாற்ற சொல்லி மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரையிலே சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க நீதிபதி சொல்லியிருக்காங்க. அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்
இப்போ ஸ்டெர்லைட் ஆலையை வந்து அரசாங்கம் மூடிவிட்டதாக அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அது தனி தீர்மானமாக கொண்டு வரணும், சட்டசபையில் இயற்றணும்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வேதாந்தம் குழுமம் நாங்கள் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கு அனுமதிக்க வேண்டும்னு மனு தாக்கல் பண்ணிருக்காங்களே.
சார். அம்மா ஏற்கனவே இதை ஏற்கனவே ஸ்டெர்லைட் வேண்டாம், இங்கே மக்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அம்மா ஏற்கனவே அதை நிறுத்தி தான் வச்சுருந்தாங்க. இதே மாதிரி தான் இவங்க மறுபடியும் போயிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் தீர்ப்பு வாங்கிட்டு வந்து மறுபடியும் ஆலையை வந்து செயல்படுது. அங்கே மக்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க சார், கேன்சர் வருது, எங்களுக்கு பல பிரச்சனை வருது அப்படின்னு தான் சார். அது உயிர் பிரச்சனை சம்மந்தப்பட்டது. அது எத்தனாயிரம் கோடி வேணாலும் வந்துட்டு போகுது சார். ஒரு உயிர் திரும்பி வாங்க முடியுமா சார் அவ்வளோ கோடி கொடுத்து? மொத்த பேர் அங்கே போராடுறாங்க சார். நான் போயிட்டு இப்போ உங்களை தூண்டி விட்றேன், வாங்க இங்கே போகலான்டானா அந்த கருத்தில் உண்மை இல்லைன்னா அவனா போராட்டம் வருவானா? நீங்கள் தூண்டி விட்றதா கூட வச்சுங்க, அவனுக்கு தெரியல நான் போய் சொல்கிறேன் உனக்கு இந்த பிரச்சனை இருக்குடான்னு. இங்கே நிறைய சமூக ஆர்வலர்கள் அங்கங்கே போராடிட்டு தான் இருக்காங்க. போய் எடுத்து சொல்லக்கூட அங்கே நாதி இல்லை இல்லை எடுத்து சொன்னது தப்புடான்லாம் கைது பண்ணுறாங்க இவங்க. அப்போ நாங்கள் எதுவுமே கருத்தே சொல்லக்கூடாதா? அப்போ இங்கே என்ன ஆட்சி நடக்குது? இது ஜனநாயக நாடா? இது பொதுமக்களுக்கு பொதுமக்கள் கேட்குறாங்க சார். அவர் ஒரு விவசாயி வயிற்றுல அடிச்சுன்னு அழுகுறாரு சார். இந்த எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், நீங்கள் அங்கே துப்பாக்கி சூட்டில் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பைக்கில் அப்படியே தூக்கி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட தூக்கிட்டு போகிறாங்க சார். அதை பார்த்து அவனுக்கு அழுவு வராதா?
இங்கே இயற்கை நான் அம்மாவுக்கே நான் சொல்லணும். நான்
இப்போ சட்டம் ஒழுங்கை பற்றி சொன்னீங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்கு?
சட்டம் ஒழுங்கு நேற்று நைட்டு நடந்த ஒரு செய்தி ஒன்று இருக்குது. போலீஸ் வந்து ஒரு ரவுடி வந்து வெட்டிட்டு இருக்கார். அவர் இன்றைக்கி சுட்டு கொன்னுட்டாங்க. ஸோ அவர் வந்து என்னை வந்து வெட்ட வந்தார், அதனால் நாங்கள் அவரை கொன்னுட்டோம் அப்படின்றாங்க போலீஸ் தரப்பில் இருந்து. சுட்டுருக்கலாம் சார், தப்பு இல்லை. அவர் போலீஸை வெட்டினது தப்பு தான், சட்டப்பூர்வமாக அது தப்பு தான். நீங்கள் சுடலாமே, கால் முட்டி கீழே சுடணும்னு சட்டமே இருக்குது. ரெண்டு முட்டிலையும் சுடுங்க, எழுந்திருக்க கூட முடியாது அவருக்கு.
ஒரு உண்மையை உண்மை வந்து எங்களுக்கு தேவை, மக்களுக்காக செய்யுங்கன்னு கேட்டவங்களவே சுட்டு கொண்ட அரசு இது.
ஒரு உயிர்
ஒரு ரவுடி வந்து போலீஸை தாக்க வந்தால் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
ப அதை தான் சார், அதை தான். இது இதில் எங்கே நியாயம் இருக்குது, இதில் எங்கே சட்டம் ஒழுங்கு இருக்குது? இங்கே அது இல்லை சார். படிக்கிற பசங்க வந்து school first sorry college open பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அன்னைக்கு காலேஜ் ஃபஸ்ட்டு டே இங்கேருந்து போகிறாங்க, அத்தனை பேர் கையிலையும் அருவா. இவங்க போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம் சார். காலேஜ் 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 போயிட்டு ஃபுல்லாகவே கவுன்சிலிங் கொடுக்கலாம். அப்புறம் இந்த மாணவர்கள் வெளியே வந்தால் என்ன பண்ணுவாங்க? இப்படி தான் தெரிவாங்க.
இல்லை, இப்போ ஒட்டு மொத்தத்தில் இந்த அரசினுடைய தமிழக அரசின் செயல்பாடு எப்படி இருக்குன்னு உங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இதற்கு மாற்று வழி என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
தம் இது ஜனநாயகமாக இல்லை சார். மாற்று வழி மறுபடியும் எங்கள் தேர்தல் மக்கள்கிட்ட கொடுத்துடலாம் சார். இது நான் சொல்கிறேன் சார், நான் அம்மாவுக்காக ஓட்டு போட்டேன். அம்மா தான் கழக தொண்டர்களேன்னு சொல்லுவாங்க. அம்மா கழக தொண்டர்களேன்னு சொல்லும்போது நான் இப்போ எடப்பாடி அண்ணன் கூட சொல்லுவேன். நான் அவர் பண்ணுற துரோகத்துக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. அவர் இந்த
ஆனால் இந்த ஆட்சியை மீண்டும் அமைப்பதற்கு தகுதியானவர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தகுதியானவர் ஐயா நடராஜன் ஐயாவை பற்றி சொல்லணும். அவங்க அம்மா வந்து எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போனப்போ அவங்கள எடுத்துன்னு வந்து நீங்கள் தான் நல்ல த தலைவர், புரட்சி தலைவருக்கு அப்புறம் அந்த நிர்வாகத்தை ஆளக்கூடிய திறமை உங்களுக்கு தான் இருக்குது. அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி அவங்க இன்றைக்கி வந்து இந்தியாவில் மூணாவது கட்சியாக உருவாக்கியிருக்காங்க அதிமுகவை. இவங்க இங்கே இங்கே மூணு கோடி கட்சி இருந்தால் லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
இப்போ அதற்கு அடுத்து அதை தொடர்ந்து சின்னம்மாவும் துணை பொதுச் செயலாளர் தான் இந்த ஆட்சியை அமைக்கிறாங்க. நல்ல ஆட்சியை நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார். இல்லை, நான் அதை தான் சொல்ல வந்தேன். நான் நடராஜன் ஐயா எப்படி அந்த அவர் அம்மாவை எப்படி அறிமுகம் பண்ணாரோ அதே தான் சின்னம்மா. சின்னம்மாவுக்கு இப்போ கஷ்டம் வந்திருக்கு. அவங்க தான் கழக துணை பொதுச் செயலாளர். அவங்க அவங்க தியாகத்துக்கு ஈடு இல்லை. முப்பத்தி மூணு வருஷம் இங்கே மூணு நாளே ஆகணும். இந்த இங்கே ஆட்சி நடக்கிறது என்ன காலை சுற்றின பாம்பு மாதிரி. நம்ம இபிஎஸும் ஓபிஎஸும் என்றைக்கு இவர் அவர் கடிப்பார், அவர் என்றைக்கு இவர் கடிப்பார்னு தெரியாது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் தியாக தலைவி இவங்க அவங்கள பேசுறதுக்கு பதில் யாருன்னு கேட்குறாரு சார். தியாக தலைவி
பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் தான் இந்த அரசை, இந்த ஆட்சியை, இந்த மக்களை பாதுகாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சார் நூறு பர்சன்ட் சார். அம்மா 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 கிட்ட இருந்து அம்மா அம்மா பேச்சு சார். அவங்க பேசுகிறதா நம்ம கேட்டாவே இங்கே பல பேருக்கு வந்து பல முடிவுகள் திறமையாக எடுக்க முடியும். அம்மா கூட முப்பத்தி மூணு வருஷம் இருந்திருக்காங்க. இன்றைக்கும் நான் அம்மா கூட இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அன்றைக்கி போய் ஆறு மாதம் இருந்தாங்க. இன்றைக்கி அம்மா இன்றைக்கி சின்னம்மா அது ஒரு ரெண்டு வருஷம் ஐநூறு நாள் கடந்து இருக்காங்க.
ஆயிடு வந்துடுவாங்க. இப்போ அம்மா வந்து அம்மா வரும் வரை துணை பொதுச் செயலாளர் அவர்கள் கையில் விட்டு சென்றிருக்காங்க. அவருக்கு கீழே இருந்து இந்த மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் சார், மிக சிறப்பாக சார். நீங்கள் போங்க சார். நான் இப்போ எடுத்துக்காட்ட சொல்கிறேன் சார். ஒவ்வொரு செய்தித்தாள்லையும் நீங்களே பாருங்கள். ஜூ ஒரு ஒரு செய்தித்தாளில் எழுதியிருக்காங்க, சேலம் சேலம் மாவட்டத்தில் நம்ம முதலமைச்சரோட தொகுதியில் அண்ணா வந்து பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. மக்கள் செல்வர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளர் போட்டாங்க. அதில் சேலம் தொகுதியில் அவரோட இது அவரோட தொகுதியிலேயே முதலமைச்சரோட தொகுதியில் மூணு வாரம் கிட்டத்தட்ட இருபது நாள் இருபது நாளுக்குள்ளே தான் நாற்பதாயிரம் உறுப்பினருக்கு மேலே இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீங்கள் அப்படியே பார்த்துங்க வெறும் ஒரு மாதத்தில். இந்த ஒரு மாதத்துக்கே நீங்கள் ஒரு மாதம் கூட இல்லை, மூணு வாரத்தில் நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னா இப்போது ஒரு ஒரு இருபதுலேருந்து முப்பது இடம் வந்து எதிர்கட்சிக்கோ இல்லை ஆளும் தரப்புக்கோ கிடைக்கலாம். நீங்கள் இப்படியே நீங்கள் வந்து நம்ம பதினெட்டு எம்எல்ஏ தீர்ப்பு அப்படியே தள்ளி போட்டுகிட்டே போனீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு சீட்டு கூட இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அண்ணன் சின்னம்மா தலைமையில் இருக்கிற கழக துணை துணை பொதுச் செயலாளர் ஆய உண்மையான அஇஅதிமுக அண்ணன் தலைமையில் வந்து கண்டிப்பாக சேரும் சார்.
இப்போ பதினெட்டு எம்எல்ஏக்களின் வழக்கு மூன்றாவது நீதிபதி முன்பு இன்று விசாரணைக்கு வரவிருக்கிறது. என்ன நீங்கள் அதில் எதிர்பார்க்கீங்க? என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், நீதியரசர் சுந்தர் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் அவங்க நான் நம்ம நீதிமன்றத்தை பொதுமக்களோடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான், நான் அதை விமர்சனம் பண்ண விரும்பலை. அவங்களும் ஒரு நீதிபதி சொல்லியிருக்காங்க விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு, நான் அதுக்கு வரலை. நீதியரசர் சுந்தர் சொல்லியிருக்காங்க. அவங்க அன்றைக்கி சொல்லிட்டாங்க, ஆளுநர்கிட்ட என்னென்னா மார்ச் மாதம் சாரி பிப்ரவரி மாதம் பதினெட்டு எம்எல்ஏ பத்தொம்போது எம்எல்ஏ ஜக்கேன் அண்ணனோட பதினெட்டு எம்ஏ பத்தொம்போது எம்எல்ஏ ஆதரவோடு தான் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் முதலமைச்சராக இருந்தாங்க. மார்ச் மாதம் வந்து அதிமுகவை முடக்கிட்டாங்க. இப்போ அம்மா அணி அதிமுக அம்மா அணின்னு சின்னம்மா தலைமையிலையும் அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணின்னு ஓபிஎஸ் அண்ணன் தலைமையிலையும் இருந்தது. இவங்க ரெண்டு பேர் தலைமையில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி போயிட்டு தான் எங்களுக்கு ஒரு முதலமைச்சர் மேலே நம்பிக்கை இல்லை, ஒன்று ஆளுநர் அமைச்சு ஆளுநர் ஆட்சி அமல்படுத்துங்க, இல்லைன்னா எங்களுக்கு வந்து மறுபடியும் அங்கே சட்டப்பேரவையில் வந்து
இல்லை, முதலமைச்சரை மாற்ற வேண்டும் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கை தான்.
இல்லை முதலமைச்சர் மாற்றணும், அவ்வளோதான் சார் கோரிக்கை.
முதலமைச்சர் எங்களுக்கு பிடிக்கல, அவர் மக்களுக்கு ஏற்றவர் அல்ல, அவர் சரியாக செயல்படலை, அதனால் அவரை மாற்றணும்ன்ற கோரிக்கை வைக்கிறாங்க.
சரியாக செயல்படல, இதான் சார் குற்றச்சாட்டு, இதுதான் சார் கோரிக்கை. அங்கே கோரிக்கை வச்சது வந்து முதலமைச்சரை மாற்றணும், இல்லைன்னா இங்கே ஆளுநர் ஆட்சி வரணும். இது என்னென்னா நான் என்ன நான் ஒரு தனிப்பிரிவு தே தேர்தல் ஆணையம் சொன்னது, அம்மா அணின்னு அவங்க ஒரு தனிப்பிரிவாக இருக்கும், புரட்சித்தலைவி அம்மா அணின்னு அவங்க இருக்காங்க. எங்ககிட்ட இருந்த சில பேர் முதலமைச்சர் உட்பட அங்கே போயிருக்காங்க. நாங்கள் தனி அணி தான். எங்களை வந்து கட்சியிலேருந்து கட்சி தாவல் சட்டம் சார், நாங்கள் அங்கே போகும்போது எடுத்துக்காட்டாக நாங்கள் சொல்கிறோம், உச்சநீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பு வந்து கர்நாடகாவில் எடியூரப்பாவுக்கு என்ன சொன்னாங்களோ அந்த தீர்ப்பை மென்ஷன் பண்ணி தான் நாங்கள் ஆளுநர்கிட்டே கொடுத்தது. எம்எல்ஏ பதினெட்டு பேரும் ஆளுநர்கிட்ட கொடுக்கும்போது நாங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து எடுத்துக்காட்டாக கொடு சொல்லி தான் கொடுத்தது. ஆனால் அதை அதை தப்புன்னு இவங்க சொல்கிறாங்க தலைமை நீதிபதி. நான் அவங்கள என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ஏன்னா விமர்சனம் பண்ணக்கூடாது.
சரி, அம்மா சின்னம்மா அவர்கள் வந்து செல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதற்கு பின்பு திரு TTV Dinakaran அவர்களை முதல்வராக்கி சென்றிருக்கிறாங்க. ஏன் அப்படி செய்யலை அவங்க? இப்போ அதனால அவ
இல்லை சார், அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி. என்னென்னா அம்மா மே சின்னம்மா மேலே அதிகபட்சமான பழி எவ்வளோ சொல்ல முடியுமோ அன்னைக்கு அப்படி தான் இருந்தது. அன்றைக்கி என்னென்னா அண்ணனை அண்ணனுக்கு அவ்வளோ திறமை இருந்தோம். மக்கள் செல்வருக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை சார்.
இல்லை,
ஒரு வருஷம் கட்சி ஆரம்பித்து மூணு மூணு மாதம் தான் சார் ஆகுது. ஒரு கோடி தொண்டருக்கு மேலே இருக்காங்க. நீங்கள் உறுப்பினர்லாம் சேர்த்தீங்கன்னா இங்கே எங்களுக்கு ஒன்றரை கோடி. எனக்கு என்னென்னா ஒரு பத்து பர்சன்ட் பேர் அங்கே இருப்பாங்க, பதவிக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு இருக்காங்க. அவங்க கூட வந்துடுவாங்க கண்டிப்பாக. இன்றைக்கி அதிமுக வழிநடத்தக்கூடிய தலைமை சின்னம்மா தலைமையில் இருக்கிற ஆனால் டிடிவி கிட்ட தான் சார் வந்து சேரும். அது அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
இப்போ பி இப்போ பிஜேபி அரசாங்கத்தின் செயல்பாடுகள் எப்படி இருக்குது? அதன் கீழே தான் வந்து இந்த தமிழக அரசு செயல்படுது. பிஜேபி அரசு சொல்லக்கூடிய இதை கேட்டு அப்படியே செயல்படுத்துகிறார்கள் என்று எல்லா அரசியல் கட்சி தலைவரும் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்களே.
உண்மைதானே சார், இது குற்றச்சாட்டுலாம் இல்லை, உண்மை. ஆளுநர் தான் இங்கே சீஃப் செக்ரட்டரி, அவங்க அவங்க தான் பண்ணுறாங்க. செயலாளர் அவங்க கிரிஜாவதிநாதன் அவங்க தான் இங்கே முன்னிறுத்து வழி நடத்துகிறாங்களே இந்த ஆட்சியை. நீங்கள் துப்பாக்கி வீடு முதலமைச்சருக்கு தெரியாது, இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை அவருக்கு தெரியாது. எட்டு வழிச்சாலை நேற்று முந்த நாள் சொல்லிட்டார், இது மத்திய அரசோட திட்டம், எங்களுது கிடையாது. சட்டப்பேரவையில் இவர் தான் நிறைவேற்றுறாரு. எட்டு எட்டு வழிச்சாலை வந்து இங்கே வந்தே ஆகணும்டான்னு. அப்புறம் தான் அவங்க அனுமதியே கொடுக்குறாங்க. அன்னைக்கு அன்னைக்கு மறுநாளே நடந்திருக்கும் அந்த அனுமதி. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது அனுமதி கொடுத்துருக்காங்க. இவ அங்கே ஆளுநர் தான் சார், இங்கே பிஜேபி தான் ஆட்சி நடக்குது, மறைமுக ஆட்சி தான் நடக்குது. இது குற்றம் சாட்டுறது நேற்று சொல்லியிருக்காரு சார், எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு, இது எடுபடி ஆட்சி அப்படின்ட்டு.
இப்போ இந்த ஸ்டெர்லைட் ஆலையை தீர்மானத்தை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க வேண்டும். தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வேதாந்தா நிறுவனம் மனு செஞ்சுருக்காங்க. அப்போ இது என்ன ஆகும், போக போக வழக்காக மாறி அப்புறம் விசாரணை வந்து திறக்கலாம் அப்படின்னு வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதை போக்குவதற்காக இந்த தமிழக அரசு என்ன செய்யணும், ஒரு ஒரு கடுமையான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி முழுமையாக அதை மூடுறதுக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அமைப்புகள் கேட்பதை போன்று செய்தால் என்ன இந்த கூட்டத்தொடர்லேயே?
சார் நான் தான் சொல்லிட்டேனே சார், இங்கே ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு வந்து மத்திய அரசு வந்து ஃபுல் மொத்தமாகவே ஆதரவு அவங்க தான் கொடுக்குறாங்க. இங்கே நான் இங்கே சொல்லிட்டேன், இங்கே ஆட்சி நடத்துறது மத்திய அரசு தான், மத்திய அரசு மறைமுக ஆட்சி தான். இதில் குற்றச்சாட்டுலாம் இல்லை, உண்மையை வந்து அத்தனை பேருக்கும் தெரியும் சார். இங்கே மத்திய அரசு தான் இங்கே ஆட்சி நடத்துது, மறைமுக ஆட்சி. இங்கே வந்து இவங்க எப்படி சார் இவங்க கோரிக்கையே வைக்க மாட்றாங்க சார், எங்களுக்கு என்ன வேணும்ட்டு. புயலில் அடி வர்தா புயல் நிவாரணம் இன்னும் வந்து சேர்ந்துச்சானே தெரியாது. கோரிக்கை சார் எங்களுக்கு கொடுக்கல ஐயா, அதையாவது கொடுங்கன்னு கேட்டு வாங்குறது கூட இல்லை. அப்புறம் எங்கேருந்து இவங்க எங்கள் சட்டத்தை சட்டசபையில் போயிட்டு இதை நிறைவேற்ற போகிறாங்க? அவங்களுக்கு அந்த இதுவெல்லாம் இல்லை சார்.
ஆனால் இது மாதிரி போச்சுன்னா நாளைக்கு அந்த ஸ்டெர்லைட் ஆலை திறக்கப்பட்டு வந்துருமே.
இல்லை சார், ஸ்டெர்லைட் பசுமை தீர்ப்பம் என்னென்னா நீங்கள் என்வாயர்மெண்ட்டை மட்டும் செக் பண்ணக்கூடாது, மக்கள் கருத்தையும் அவங்க கேட்கணும் சார். ஏன்னா மக்கள் பாதிக்கப்பட்டு இத்தனை உயிர் போயிருக்கு. இது வந்து மீடியாவிலையோ இல்லை சட்ட ஒரு சட்டசபையில் முதலமைச்சர் அவங்க சொன்னது வந்து பதிமூணு பேர்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உண்மை சம்பவம் அங்கே மக்கள் செல்வர் போயிட்டு மூணு நாள் அங்கே தான் இருந்தாங்க. போன தலைவர்கள்லாம் எல்லாருமே நீங்கள் இங்கே வராதீங்கன்னு சொன்னாங்க. மக்கள் செல்வரை மூணு நாள் அவர் வந்து இந்த பிரச்சனை இங்கே வந்து மின்சார துண்டிப்பு, இணையதள சேவை எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் இங்கே இருந்து எங்கள் கூட அதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு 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 நல்ல நிலைமை வர வரைக்கும் நீங்கள் இருந்து இங்கேயே தங்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சாங்க. மக்கள் செல்வரும் மூணு நாள் அங்கேயே தான் தங்கியிருந்தார் மக்களோட. அங்கே நிலைமை வந்து கொஞ்சம் கட்டுக்குள் வந்ததுக்கப்புறம் தான் திரும்பி வந்தாங்க.
இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களின் விசாரணை இன்னைக்கு வருது. அதில் என்ன மாதிரி நடக்கும், என்ன வரணும்னு என்ன வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு நீதியரசர் சுந்தர் சொன்ன மாதிரி வரணும் சார். இல்லை வரணும், அப்படி தான் சார் வரணும். நான் அதை தான் சொன்னேன். நான் சட்டத்துக்கு சட்டத்துக்கு உட்பட்ட உட்பட்டு கண்டிப்பாக சார்.
அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு அப்படித்தான் வந்து ஆகணும்.
நான் நாங்கள் தான் சொல்கிறோமே, நாங்கள் நாங்கள் ஏற்கனவே வந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தான் நாங்கள் சொல்கிறோம். அவர் வந்து முரண்பாடாக தான் செயல்பட்டிருக்காரு. சபாநாயகர் வந்து முரண்பாடாக தான் செயல்பட்டிருக்காரு. அது என்னென்னா ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் ஓபிஎஸ் அவங்க வந்து எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட பிப்ரவரியில் ஆரம்பித்து அவங்க ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி தான் வந்து இணையறாங்க. ஆறு ஏழு மாதம் நீங்கள் டைம் கொடுக்கும்போது எங்களுக்கு வெறும் இருபது நாள் இருபத்தி ஏழு நாள் சார் கோரிக்கை.
அதாவது எதிர்த்து ஓட்ட ஓட்டு போட்டவங்களுக்கு அமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க.
அவங்க அதை தானே சார் எதிர்பார்க்குறாங்க.
நீங்களும் அதை செஞ்சுருக்கலாம்.
எனக்கு என்னென்னா சின்னம்மா கொடுக்கும்போது சின்னம்மா போயிட்டு கொடுக்குறாங்க அங்கே. அதில் அந்த அமைச்சர் லிஸ்ட்டு இங்கே மூத்த அமைச்சர்கள்னு நாங்கள் என் என் கீழே அவங்களோட தலைமை கீழே இருக்கிற அமைச்சரில் ஓபிஎஸ் பேர் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். உண்மைத்தன்மை தெரியல, பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது இல்லை. அது வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு தெரிய போய் தான் இந்த அவர் போயிட்டு அவங்க போய் தர்ம யுத்தம் தர்ம யுத்தம் நடத்துகிறாரு அவர்.
அதாவது எதிர்த்து வாக்களித்தவர்களை இன்னைக்கு சபையில் வச்சுருக்காங்க. நல்லவர் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்காக அவங்க நீக்கிட்டாங்க. ஆனால் தீர்ப்பு இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கு சாதகமாக வரும் என்ற கருத்து, மக்கள் நல கருத்து மற்றும் அரசியல் பல்வேறு கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்டதற்காக மிக்க நன்றி. நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.